நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்திற்கு பலன்களை இப்போ பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்காக. அதுக்கு முன்னாடி வந்து கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கப்புறம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். என்னென்ன நல்ல நாட்கள், விசேஷ நாட்கள் வருது, இது மூணு விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போது அஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் கோல்சாரம் பிரகாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தேன்னா குரு பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் வந்து புதன் சூரியன், கடகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும், சப்தமமான துலாத்தில் வந்து கேது பகவானும் சனி பகவான் கும்பத்திலையும் இருக்கார். சந்திர பகவான் வந்து இன்னைக்கு உதயம் ஆனதிலிருந்து பார்த்தாலேயானால் மூல நட்சத்திரம், அதாவது தனுசு ராசியிலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வரலும் இந்த வார கடைசி, அதாவது பதினொன்றாம் தேதி சாயந்தரம் பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது மீன ராசி வரலும் போகிறார். இதுதான் வந்து கோல்சாரத்தின் இது. இந்த சந்திர பகவானுடைய அடிப்படையை வச்சு தான் இந்த வாரத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் அப்படின்னு சொன்னேனால் ஏழாம் தேதி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தாலேயானால் சங்கடஹர சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள். விநாயகப் பெருமானுக்கு விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடிய நாளாக, சங்கடஹர எல்லா விதமான சங்கடங்களும் போகக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. பிள்ளையாருக்கு போய் ஒரு ஒரு உங்களால் முடிஞ்சு ஒரு ஒம்பது தோப்பு கரணமோ இல்லை நூற்றி எட்டு தோப்பு கரணமோ போட்டுட்டு வர்றதும், ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, அதாவது ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் தேதி அடுத்த நாளே வந்து சஷ்டி திதி வருது. அடுத்த நாளே வந்து உங்களுக்கு வந்து பஞ்சமி திதியாக இருக்குது. அன்னைக்கு ஸ்ரவண விரதம், திருவோண நட்சத்திரம் ஸ்ரவண விரதம். பெருமாளுக்கு உகந்த நாள், உகந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. திருவோண விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படும் அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால் கண்டிப்பாக ஸ்ரவண விரதம் இருக்கிறது மிகவும் முக்கியம். அதில் வந்து இனிப்பு பதார்த்தங்களை சாப்பிடணும், கேசரி அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் சாப்பிடணும். அன்னைக்கு விரதம் இருக்கும்போது எப்பொழுதுமே வந்து உப்பு காரம் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது. இனிப்பு பதார்த்தங்கள் மட்டும் சாப்பிட்றது நல்லது. பழங்கள் சாப்பிட்றது நல்லது. சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் இதுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்கும். ஏன்னா அவள் மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றதுனால அதுக்கேற்ற மாதிரி அவளுடைய ஆகாரத்தையும் வந்து சரியாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது.
இதற்கு பிறகு பார்த்தால்தான் சஷ்டி விரதம். அதுக்கு அடுத்த நாள், அதாவது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டி சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருக்கிறதன் மூலியமாக முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த விசேஷமான தினம் சஷ்டி. சஷ்டியில் விரதம் இருக்கிறது வந்து குழந்தை பேருக்காக பார்க்கக்கூடியது. குழந்தை பேருக்காக கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருக்கிறது. அதை தவிர வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெரிய விசேஷமாக இந்த சஷ்டி விரதம் இருப்பா. சங்கடங்கள் எல்லாமே அகலக்கூடிய விஷயமாக இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. பொதுவாக இந்த மூன்று நாட்கள், அதாவது ஏழு எட்டு ஒம்பது, ஏழாம் தேதி சங்கடகர சதுர்த்தி, எட்டாம் தேதி சிரவண விரதம், ஒன்பதாம் தேதி வந்து ச இது சஷ்டி விரதம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் மேஷ ராசிக்கு அஞ்சாம் தேதி அதிகாலை நாலரை மணி வரலும் வந்து இது இருக்குது. அதாவது சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் தேதி ராத்திரிக்கு மேலே வருது. அதனால் இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் இருக்குது. இந்த சூரிய உதயத்துக்கு மேலே பார்த்தாலேயானால் ரிஷப ராசியிலிருந்து தான் இருக்கும். ஏன்னா மூல நட்சத்திரத்தில் தான் சந்திர பகவான் வர்றார். ஏ ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சந்த உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மனோகாரகன் மன கிளேசத்தை ஏற்படுத்துவார், பயத்தை ஏற்படுத்துவார், உடல்நிலையில் கொஞ்சம் செட்பேக் ஏற்படுத்துவார். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து இந்த காலகட்டத்தில் புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம் அப்படின்றத வந்து ஏற்கனவே சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ப வந்து அதை டிசைட் பண்ணி நீங்கள் வெளியூருக்கெல்லாம் டிக்கெட் எடுத்துட்டோம், இல்லை கோர்ட் ஆர்டர் வருது, நாங்கள் போய் அட்டன் பண்ணி தான் ஆகணும், இன்றைக்கி எங்களுக்கு சந்திராஷ்டமம் வர முடியாதுன்னு சொல்ல முடியாது சார் அப்படின்னா, சந்திர பகவானுக்கு உண்டான அல்லி மலர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் நீங்கள் அங்கே வந்து போட்டுட்டு சிவனுக்கு வந்து கொடுத்துட்டு சேவிச்சுட்டு போங்க. நிச்சயமாக சந்திராஷ்டமத்தினால் வரக்கூடிய தாக்கம் குறையும். சந்திராஷ்டமத்தில் என்ன தாக்கம் வரும் அப்படின்னா தடங்கள் வரும். எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக முடியணும்னாலும் அது வந்து தடங்களில் வந்து நிற்கும். அதனால் அந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும்னு சொல்கிறோம். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக வந்து மேஷம் முதல் மீனம் வரை உண்டான இந்த வாரமான அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையில் உண்டான பலன்களை பார்க்கலாம். இது வந்து கோல்சார பலன்கள், அதுவும் வந்து சந்திர பகவானுடைய மூமெண்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய பலன்கள். என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரால் டவுன் ஆயின்னு இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன். அதன் மூலியமாக உங்களுடைய பிறந்த தேதி, அதாவது name, date of birth, time of birth, place of birth இதெல்லாம் கொடுத்தீங்களேனால் அதை வந்து கணிச்சு உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் வச்சு பார்த்து உங்களுடைய கால நில நிர்ணயம் பண்ணி எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதை பார்த்து உங்களுடைய கஷ்டமான காலத்திற்கு எந்த அளவுக்கு எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. கிருத்திகை ராசிக்காரர்களாக நல்ல ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. ஏன்னா ராசியிலேயே வந்து சூரியன் புதன் ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கிறதும் நாலாம் அதிபதி ராசியில் இருக்கிறதும், அதுவும் வந்து புதனுக்கு நட்பு வீடு வேறு இந்த சுக்கிரனுடைய வீடு. அதனால் கவலைப்படவே தேவையில்லை. எந்த ஒரு விஷயத்திலையும் நிச்சயமாக ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. அதாவது அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பார்த்தேலையானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரம் பதினொன்றாம் தேதி வரலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அபரிமிதமான யோகம்லாம் இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு பகவானோட ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு டிராவல் எல்லாம் பண்ணுவீங்க. வெளிநாடு சுற்றி பார்க்கறது, வேலைக்குன்னு வந்து புதிய இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்களேன்னா சனி பகவானும் பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவாளோட கொஞ்சம் வந்து மனக்லேசங்கள் இருக்கும், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இன்னைக்கு பார்த்தா இந்த வாரம் பார்த்தலைன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். எப்போ அப்படின்னா ஒரு அஞ்சாம் தேதியிலிருந்து பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அவர் வந்து ஆறாம் தேதி ஏழாம் தேதி காத்தால ஒரு ஏழு ஐம்பது வரலும் இருக்கார். ஏழரை மணி வரலும் வச்சுக்கோங்களேன் இருக்கார். அதற்கு பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். நல்ல ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். ஒன்பதாம் இடத்துல பார்த்தோம்னா சுக்கிர பகவானாலே சந்திர பகவான் பார்க்க போகிறார். சந்திரனோட வீட்டில் இருந்து பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தையால் பெரிய குழந்தைகளால் பெரிய பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அயன சயன போகஸ்தானம் நல்லபடியாக இருக்கிறதுனாலையும் அவரே எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்பு நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்க போகிறது. நீங்கள் பார்த்தீங்களேன்னா இந்த ஏழாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்துல போகிற பத்தாம் இடத்துல போய் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் புணர்ப்பு யோகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சில சில தடைகள் வரும், இருந்தாலும் அதில் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதற்கு பிறகு பத்தாம் தேதிக்கு அப்புறம் வந்து பதினொன்றாம் தேதி ராத்திரி வரலும் பார்த்தேனால் பதினொன்றாம் தேதி மத்தியானம் வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு அவர் வந்து பதினொன்றாம் இடம் போகிறார். பதினொன்றாம் இடம் போகிறது வந்து லாபஸ்தானத்துக்கு வந்து போகிறதுனால நல்ல ஒரு பணவரவு அபரிமிதமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும். அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வர்றதுனால கண்டிப்பாக எல்லா தோஷமும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் சேவிக்கிறதன் மூலியமாக அவருக்கு வந்து ஒரு நல்லெண்ணெய் விளக்கு போட்டுவாங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.